Welcome to face mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் பக்கபலமாக இருக்குது இந்த பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள். ஸோ இவங்களால தான் பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் வச்சு தான் வந்து ஓபிஎஸ் வந்து கட்சி விட்டு நீக்கினாங்க. அந்த பொதுக்குழு கூட்டினது யார்? எடப்பாடி பழனிசாமி தான். இப்போ தொண்டர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் நீக்கணுன்ற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, நான் எடுக்கலன்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போ தொண்டர்கள் இவர் கட்டுப்பாட்டில் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க தொண்டர்கள். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அது நீடிக்குமா? அது ஒரு சந்தேகம் தான். ஏன்னா எண்பத்தாறு லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்கன்னா அப்போ ரெண்டரை கோடி தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா மித்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க மிச்ச வாக்கெல்லாம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றிணையெல்லாம் அவங்கெல்லாம் மாற்று கட்சிக்கு மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்க வாக்கு வாங்கியிருக்காங்களா அந்த வாக்காளர்கள் உட்பட கட்சிக்காரங்களே பார்த்தீங்கன்னா வேற கட்சிக்கு, விஜய் கட்சிக்கு, திமுக பக்கம் போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ இணைச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு கெடு கொடுத்துருக்காங்க டெல்லி மேலிடம். முன்னாள் அமைச்சருக்கும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.